அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுபானோ தாலா நாம பலன் பெறணும், நாம எடுத்து ஓதணும் என்ற ஒரு அடிப்படையில தான் அல் குரானை அருட்கொடையாக இந்த உலகத்திற்கு இறக்கினான். அதுல இருக்கிற ஒரு எழுத்தை எடுத்து நம்ம ஓதினாலும் பத்து நன்மை நமக்கு கிடைக்கும். நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அல் குரான்ல இருக்கு. அதுல இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒவ்வொரு சூறாக்களும் சிறப்பு வாய்ந்தது தான். இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில குறிப்பிட்ட சூறாக்களை, சில ஆயத்துக்களை அது சிறப்பை பத்தி கூறியிருக்கிறாங்க. இதை ஓதுனா இந்த பலன் சொல்லிட்டு. அந்த வகையில நேத்து போட்ட வீடியோல சூரா இக்லாஸ் அதனோட சிறப்பை பத்தி நான் சொல்லியிருப்பேன். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அதுல இருக்கு சொல்லிட்டு. அதை போல இன்னைக்கு நான் ஒரு ரெண்டு ஆயத்தை நான் சொல்ல போறேன். இந்த ரெண்டு ஆயத்துக்களை மட்டும் எப்படியாவது நீங்க டெய்லியும் ஓதிட்டு வந்தா உங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பா இது ஒரு தீர்வா இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு சூறாவை, அதாவது ஒரு முழு சூறாவையே சிறப்பிச்சு கூறியிருக்கிறாங்க. அந்த சூறா என்னன்னா சூரா பக்ரா. இந்த சூரா பக்ராவை நீங்க ஓதுனா வளத்தை தரும், அதை கைவிட்டா இழப்பை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வீட்டுல செல்வத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய சூறா அது. சூனியத்தை அடியோட விலக்கக்கூடிய ஒரு சூறா. சூனியம் ஏதாவது இருந்துச்சு இருந்தா இந்த சூறாவை நீங்க தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது அது செயலற்று போகும், அது பலிக்காது உங்களுக்கு. அது மாதிரி கந்திஷ்டி எல்லாமே போகும். அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு. அதுல குறிப்பா ஒரு ரெண்டு ஆயத்துக்கள் இருக்கு. கடைசி ரெண்டு ஆயத்துக்கள். அந்த ரெண்டு ஆயத்துக்கள் பொறுத்த வரைக்கும் அர்ஷின் கீழிருந்து கொடுக்கப்பட்ட ஆயத்துக்கள். இது வரைக்கும் எந்த நபிமார்களுக்கும் தரப்படாத ஆயத்துக்கள் அவை. அதை ஓதுனதால என்ன சிறப்புனா, டெய்லியும் நைட்டு இந்த ரெண்டு ஆயத்துக்களை ஓதிட்டு வந்தா அந்த ரெண்டு ஆயத்துக்களுமே அவருக்கு போதுமானது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அவருக்கு எல்லாத்துக்கும் போதுமானதுன்னா நம்ம எல்லா பிரச்சனைகளும் அதுல உள்ளடங்கும். அடுத்து இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் உடனடியாக பலன் தரலாம், சில துவாக்கள் கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனா உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம் இது. இந்த ஒரு ஆயத்தை நீங்க மூன்று நாட்கள் ஓதுனா மூன்று நாட்கள்ல உங்க வீட்டை விட்டு ஷைத்தான் வெருண்டோடி விடுகின்றான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ள விஷயம் இது. இது மிகப்பெரிய விஷயம். ஷைத்தான் நம்ம வீட்டுல இருந்து ஓடுறான்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஷைத்தான் நம்ம கூடவே இருக்கிறான். அந்த ஷைத்தானால தான் நமக்கு எல்லா பிரச்சனைகளும் இருக்கு. அந்த ஷைத்தானே நம்ம வீட்டை விட இதை ஓதும் போது போதுன்னா அப்போ எல்லா முசீபத்துகளும் விலகிடும். தொடர்ந்து ஒரு மூன்று நாட்கள் நீங்க ஓதிட்டு வரும்போதே நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கை ஃபுல்லா இதை நீங்க கண்டினியூ பண்ணும். வெறும் மூணு நாட்கள் ஓதிட்டு விட்டுறக்கூடாது. தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது உங்க பல பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த ரெண்டு ஆயத்துக்கள் காரணமா இருக்கும். ஏன்னா சிறப்பு வாய்ந்த ஆயத்துக்கள். இதை ஓதுங்க, உங்களுக்கு இந்த அளவுக்கு பலன் தரும் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஆயத்துக்கள். இதனுடைய இறங்கிய வரலாறே சிறப்பான ஒரு விஷயம்தான். சிறப்பான நேரத்துல இது வரைக்கும் திறக்கப்படாத வானத்தின் கதவுகளிலிருந்து பூமிக்கு இதுவரை வராத ஒரு மலக்குமார் வந்து கொடுக்குறாங்க இந்த ஆயத்துக்களை. அப்போ அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு. கொஞ்சம் சிரமம் பார்க்காம, கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் இந்த ரெண்டு ஆயத்துக்களும், சிரமம் பார்க்காம நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துச்சு சொல்லிட்டு நினச்சிக்கிங்க. என்னோட வீடியோவில் நான் நிறைய டைம் இதை போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு வீடியோவாக நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இருந்தும் நிறைய சகோதர சகோதரிகள் அவங்கவுங்க பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. இன்னொரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இந்த ஆமன ரசூலு நீங்கள் இந்த சூறாவை இன்னொரு தடவை போடுங்க சொல்லிட்டு. சரி, நான் இன்னொரு தடவை உங்களுக்கு ஒரே ஒரு முறை நான் ஓதி காமிக்கிறேன். இதில் அரபிலும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. தேவைப்படுறவங்க பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. பெருசாக இருக்கே சொல்லிட்டு விட்டுறாதீங்க. ஆரம்பத்தில் பார்த்து ஓதுங்க. டெய்லியும் பார்த்து ஓதிட்டு வரும்போது இன்ஷால்லா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மெமரி ஆகிடும். அப்புறமா இதை ஓதாமல் நீங்கள் தூங்க மாட்டீங்க. இதை தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது உங்களுக்கே நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அந்த முசீபத்துகள், தரித்திரம் அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே விலகி ஒரு வீட்டில் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும். மலக்குமார்களின் வருகை உங்கள் வீட்டில் இருக்கும். ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி தருவான். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான வசனங்கள். எப்போ ஓதலாம்னா இஷா தொழுதுற பிறகு நீங்கள் நைட்டு தூங்குற வரைக்கும் எப்போ வேணாலும் ஓதிக்கிங்க, மறக்காமல் ஓதிக்கிங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு முறை ஓதி காமிக்கிறேன். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி வகாலு சமிஅனா வ அதஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மா இக்தஸபத் ரப்பனா லா துவாஹிஸ்னா இன் நசீனா அவு அஹ்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி ஃபஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். நான் அரபியில் பார்த்து ஓதியிருக்கேன், தமிழில் நான் கொடுத்துருக்கேன். அரபி தெரியாதவங்க தமிழில் பார்த்து வச்சுக்கிங்க. தமிழை டைரெக்டாக அப்படியே ஓதிடாதீங்க, நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வரும். நீங்கள் அப்படியே நீங்கள் ஓதுனா, நான் ஓதுறத ஒரு முறை நல்லா கேட்டுக்குங்க. கேட்டுட்டு இந்த தமிழை நீங்கள் பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், எந்த மிஸ்டேக்ஸும் வராது.
ஏற்கனவே நான் இதை போட்ட துவாவாக இருக்கிறதால தமிழ் மீனிங்லாம் நான் இதில் கொடுக்கல, கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரொம்ப லென்த்தியாக போயிடும் சொல்லி தமிழ் மீனிங் நான் கொடுக்கல. நீங்கள் முடிஞ்சால் குரானில் தமிழ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை பார்த்துக்குங்க என்னதான் இதில் இருக்குது சொல்லிட்டு. அல்லாஹ் கிட்ட நம்ம துவா தான் கேட்குறோம். பக்ரா சூறாவோட கடைசி ரெண்டு ஆயத்துக்கள் இது. சூறா முழுசாக ஓத முடிஞ்சால் உங்களுக்கு இன்னும் சிறப்பு. சூரா பக்ராவை டெய்லியும் நீங்கள் முடிஞ்சால் ஓதலாம். இல்லை அவ்வளோ பெருசு என்னால் முடியாதுன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் ஓதி கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பாருங்கள். மறுபடியும் அதே மாதிரி நீங்கள் இப்போ ஒரு மூணு நாள் ஆகுதுன்னு நினச்சிக்கிங்க சூரா பக்ராவை ஓதி முடிக்கிறதுக்கு. அடுத்த நான்காவது நாள் மறுபடியும் சூரா பக்ராவை ஓதுங்க. இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டே இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் எப்படி ஒரு வறுமை இருந்தாலும் சரி, அது எல்லாமே நீங்கி ஒரு பரக்கத்தான செழிப்பான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். இல்லை என்னால் முடியலன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரியாவது ஓத பாருங்க. இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை அப்படியாவது ஓத பாருங்க. டெய்லியும் குரானா எடுத்து ஓதுங்க, கூட இந்த சூறாவையும் பர்டிகுலராக கொஞ்சம் எடுத்து ஓதுங்க. இந்த ரெண்டு ஆயத்துக்களை டெய்லியும் நைட்டு கம்பல்சரி நீங்கள் ஓதுங்க. அப்படி நீங்கள் ஓதுனா இன்ஷா அல்லாஹ் நிறைய பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த ரெண்டு ஆயத்துக்கள் காரணமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசனங்கள் இது. ஓதி பாருங்க, நீங்களே உணர்வீங்க இவ்வளவோ சக்தி வாய்ந்த வசனங்களா இவை சொல்லிட்டு. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலையும் இந்த வசனங்கள் உதவி இருக்கு. நிறைய பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். என்னைக்கு நான் இதை ஓத ஆரம்பிச்சேனோ அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆயிருக்கு. பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் திரும்ப வரவே வராது சொல்ல முடியாது, வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்காக இந்த உலகத்தை படைச்சா? சோதனைக்காக தான். சோதனைகளை மாற்றி மாற்றி தந்துக்கிட்டே தான் இருப்பான். நாம பாட்டு ஓதிக்கிட்டே இருக்கணும். நான் தான் ஓதுறனே எனக்கு ஏன் வருது சொல்லக்கூடாது. நாம ஓதிக்கிட்டே இருக்கணும். இன்ஷால்லா எப்படிப்பட்ட முசீபத்தை ஒன்று ஒன்றா விலகிட்டே வரும். நீங்களும் ஓதி பாருங்க, கண்டிப்பா இதன் மூலமா நீங்க பலன் அடைவீங்க இன்ஷா அல்லாஹ். உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீரணும், உங்க வாழ்க்கை மிக சிறப்பா அமையணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.